நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்துக்காக இப்போ ஒரு மிகப்பெரிய அளவு எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும். நேற்று பார்த்தீங்கன்னா விக்ரம் நடிச்சிருந்த வீரதீர சூரன் அந்த படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே எதிர்பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் ஃபேன்ஸை பொறுத்தளவுக்கு அந்த படத்தோட ரிலீஸ் அப்படின்றது பொங்கலுக்கு தான் கண்டிப்பாக வரும், விடாமுயற்சி படத்தை கூட தான் கண்டிப்பாக மோதும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் நேற்று பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே ஒரு செம்மையான ஷாக்கிங்கே. அந்த டீசரோட எண்டில் பொங்கல் ரிலீஸ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணுற மாதிரி விக்ரம் ஃபேன்ஸில் எதிர்பார்த்தாங்க. பட் அதில் பார்த்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸ் அப்படின்றது மென்ஷன் பண்ணல. ஏன்னா பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படம் வருது, அதுதான் ஒரு மிகப்பெரிய காரணம். ஏற்கனவே அருண் விஜயோட வணங்கான், விக்ரமோட வீரதீர சூரன் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் பொங்கலுக்கு அப்புறம் பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வணங்கான் படத்தோட ரிலீஸை பொங்கலுக்கு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே ஷேர் பண்ணி விட்டாங்க. நேற்று விக்ரமோட டீசர் ரிலீஸில் எல்லாருமே பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு எதிர்பார்த்திருந்த ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் கிடச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸ் ஆகிறது வணங்கான் படமும் சரி, விக்ரமோட வீரதீர சூரனும் சரி, இந்த ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா தள்ளி போயிடுச்சு. இப்போ பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே சோலோவா வராரு அப்படின்றது 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் தெலுங்கானா சைடு பார்த்தீங்கன்னா ராம் சரணோட கேம் சேஞ்சர் ஜனவரி 10க்கு ரிலீஸ் அப்படின்றது ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அவங்க சைட்லேருந்து. பட் தெலுங்கானா தேட்டரிக்கலை பொறுத்தளவுக்கு ராம் சரண் படத்துக்கு அதிக ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 25% to 30% screens கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ட்ராக்கர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டு வராங்க இப்போ. ஸோ ஒவ்வொரு பொங்கலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே இப்போ டாமினேட் பண்ணிட்டு அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்த வலிமை படமாக இருக்கட்டும், அந்த படத்தையும் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம் தான் பிளான் பண்ணாங்க. பட் கோவிட் டைம் அப்படின்றதுனால அந்த படத்தை வந்து February 24 release பண்ணாங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு day 1 box office collection அந்த ஓப்பனிங் அப்படின்றது பெருசாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா வலிமை படத்துக்கு தான் நம்ம ஏகே தான் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுறதுக்கு நம்ம விடாமுயற்சி படம் தான் வரும். அது வந்து 100% ஒரு ஷாட்டாக உண்மையான விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹைப் இருக்குது விடாமுயற்சி படத்துக்கு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா வீரதீர சூரன் அந்த படத்தோட ரிலீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே படத்து கூட மோத வேணாம் அப்படின்ட்டு அந்த படத்தை தள்ளி போட்டாங்க. ஆனால் அந்த படம் வந்து ஜனவரியில தான் வருது. ஸோ மந்த் எண்டில் வரதுக்கான சான்ஸ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம விடாமுயற்சி படம் வந்து சோலோவாக இறங்குது பொங்கலுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த day 1 box office collection வலிமையை பிரேக் பண்ணுமா விடாமுயற்சி அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you miss friends.